இலக்கணப் பிழை. இலக்கணம் மீறப்படும் போது அது பிழையாகிறது. இலக்கணம் எங்கும் எல்லாவற்றிற்கும் உண்டு. நட்புக்கும் உண்டு, கற்புக்கும் உண்டு, உறவுக்கும் உண்டு, உணர்ச்சிக்கும் உண்டு, காதலுக்கும் உண்டு, காமத்திலும் உண்டு. அவை எங்கு மீறப்பட்டாலும் அங்கு விபரீதம் நிச்சயம். அப்படியா? இங்கு இக்கதையில் மீறப்பட்ட மீறல்கள்தான் என்ன? அதனால் நடந்த விபரீதங்கள்தான் என்ன? குறிப்பு: மீறல்களின் அளவை பொறுத்து விபரீதங்களின் அளவும்.
எழுதுடா, உனக்கு என்ன தெரியுமோ எழுதுடா.
முத்தம் தவிர்.
அது என்ன மச்சான் முத்தம் தவிர?
தெரியாது உனக்கு? தெரியாது
சொன்னாதாங்கடா தெரியும். வெண்ண
மச்சான். லவ்வருக்கு முத்தம் கொடுக்கலன்னு வச்சுக்கோ, அங்க கனெக்ஷன் கட் ஆயிடும். இங்க முத்தம் கொடுத்தா கனெக்ஷன் கட் ஆயிரும்.
டேய் போதும்டா போதும்டா.
ஓகேவா?
தொடர்ந்து வா தொட்டு விடாதுன்னு எழுதிருக்கான். அப்படின்னா என்னோட அர்த்தம்?
அதான் கிராமர் மச்சான், கிராமரு.
என்னம்மா ஸ்கூல் லீவா?
ஆ
ஆமாக்கா, ஸ்டடி லீவு அதான்.
எல்லாத்துக்குமே ஒரு இலக்கணம் இருக்கு, புரிஞ்சுதா?
அது என்னடா இலக்கணம்?
சரி சரி. உன் பொண்டாட்டி இருக்கால, அங்க என்ன பண்ணுமோ அங்க அதைத்தான் பண்ணணும்.
ஆ ஆ ஆ
அங்க போறல, அங்க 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 என்ன பண்ணுமோ அங்க அதைத்தான் பண்ணணும். அங்க பண்றதை இங்க பண்ணேன்னு வச்சுக்கோ, இவ காரி துப்பிடுவா. இங்க பண்றத அங்க பண்ணேன்னு வச்சுக்கோ, அவ காரி துப்பிடுவா. ஓகேவா? இதான் மேட்ரு மச்சான், சொன்னா புரிஞ்சுக்கோ.
பாரு, நம்ம ஸ்டாண்ட்ல இப்படியா போட்டு அறிவாளியா?
போ போ, உன்னை பேசிக்கிறேன்.
இவன் எப்படா வந்தா?
செம்மையா மாட்டினாயா?
இன்னைக்கு ஒரு ஹாஃப் அன் அவர் வேஸ்ட் தான்.
திரும்பி வரியா மச்சி?
தம் போடுறியா மச்சான்?
போறதுக்கே நான் தம்ம பண்ணும்.
கிளம்பு கிளம்பு.
என்ன சீனை போட போறாளோ? கவே கவே கவே, கோவமா? கவே பேச, கவே பேச மாட்டில்ல? போ போ. என் செல்லம் இல்ல, என் புஜ்ஜி இல்ல, உன்னை பார்த்தாலே எனக்கு என்னென்னவோ பண்ணுதுடி.
ம்.
அதுலயும் உன் காது இருக்கே காது, ஐயோ அத அப்படியே. உன் கழுத்து இருக்கே.
ஐயோ, இடுப்பு இருக்கே.
உன்ன பொறுக்கி பொறுக்கி, போடா போடா பொறுக்கி.
ஏய் இரு.